ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். முருகனின் மகன் ரவி முருகன். இப்பதிவினை பார்க்கும் ஒவ்வொரு பாதங்களையும் நான் அப்பன் முருகனின் திருப்பாதங்களாக நினைத்து வணங்கி இப்பதிவை பதிவு செய்கின்றேன். அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் கலியுக தெய்வம் அப்பனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் எவ்வளவு பாதையை கடந்து வந்திருப்போம். ஒவ்வொரு பாதையிலும் ஒவ்வொரு அனுபவம் கிடைக்கும். நாம் இப்பொழுது திரு என்ற பொருள் விளக்கத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். திரு என்றால் என்ன என்று அப்பன் முருகன் அருளால் இப்பதிவை செய்கின்றோம். திரு விழாக்கள் என்று சொல்வார்கள், திரு மணங்கள் என்று சொல்வார்கள். எங்கெங்கு இறைவன் கோயில் கொண்டுள்ளாரோ அத்திருத்தலங்கள் அனைத்தும் ஊர் பெயர்களும் திரு என்ற பொருளுடன் அப்பெயர் விளங்கும். அப்பொழுது திரு என்றால் என்ன, திரு என்பதின் பொருள் என்ன என்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆர்வம் உண்டு. அந்த ஆர்வத்தின் அடிப்படையில் அப்பன் முருகன் திரு என்ற பொருளின் விளக்கத்தை அடியேன் முருகனின் ரவி முருகன் இப்பெரும்பாக்கியம் கிடைக்கப்பெற்று இப்பதிவினை நாம் பதிவு செய்கின்றேன். திரு என்றால் லக்ஷ்மி குடிக்கொண்டிருக்கும் பெயர் சொல்லே திருவாகும். அதனால் அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்று வள்ளுவன் வாக்கு. அப்போது அருளும் பொருளும் நமக்கு சேர வேண்டும். அப்போது பொருள் இருந்தால் இவ்வுலகத்தில் வாழலாம். அப்பொருள் இருப்பதற்கு முக்கிய காரணமாக இருப்பது நாம் லட்சுமியை அழைக்கின்றோம். திரு விழா என்றாலே ஒவ்வொரு விழாவும் நாம் அம்மனுக்கு எடுப்போம், நம் இஷ்ட தெய்வங்களுக்கு எடுப்போம். மொத்தத்தில் விழாக்கள் என்று சொன்னாலே விழா என்றால் அழைப்பிதழ். திரு என்றால் லக்ஷ்மியை அழைத்து அந்த விழாவை நாம் எடுப்பதே திருவிழா. அங்கு திரு என்ற லக்ஷ்மி வந்தால் மட்டுமே அந்த விழா சிறப்பாக நடக்கும். திரு இல்லாமல் விழா நடத்தினால் அது விழா என்று சொல்ல மாட்டார்கள். திரு விழா என்றால் திருவும் லக்ஷ்மி திருவாகவும் விழா என்பது சுபிட்சமும் அருளும் இடமாகவும் இருப்பதே திருவிழா என்று திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன. அதேபோல் திருமணம் என்று சொல்வது சொல் சொல்கின்றோம் நம் கலாச்சாரத்தில். திருமணம் என்பது இரு மனங்கள் ஒன்று சேருவதே திருமணமாக சொல்கின்றார்கள். ஆனால் இருமணம் ஒன்று சேரும் இடத்தில் லக்ஷ்மி குடிகொண்டால் மட்டுமே அங்கு திரு மணம் என்ற மனம் கமிழ் கமழ அந்த இடம் திருமணமாக நடைபெறுகிறது. திருமணம் முடிந்த பிறகு அந்த மங்கையை இல்லத்து அரசி என்று சொல்வார்கள். இல்லம் என்றால் நாம் வசிக்கும் இடம். அப்போ அரசி என்பது புதிதாக வந்த பெண் அந்த குடும்பத்தில் குடும்பம் இல் அறத்தில் அறத்துடன் குடும்பம் செய்வதே இல்லத்து அரசி என்று சொல்கிறார்கள். அப்போ திரு என்பதின் விளக்கம் திரு மனங்கள் ஒன்று சேர்ந்து இல்லத்தில் அரசியாக வந்து நடத்துவதே திருமண என்று சொல்லப்படுகின்றது. அப்போது திருவிழாக்கள் என்று நாம் சொல்லும்போது அதேபோல் லக்ஷ்மி வாசம் செய்து கொண்டு விழாக்களை நாம் சுபிட்சமாக நடத்தும்போது திரு விழா எடுத்து அந்த இடம் சுபிட்சமாக விளங்குவதற்கு லக்ஷ்மி அருள் பாலிக்கின்றார். அதே திரு விழாக்கள். இப்பொழுது கடவுள் கோயில் கொண்டுள்ள இடங்களை நாம் திரு என்ற அடைமொழியுடன் இருக்கும். நாம் உதாரணத்துக்கு திருப்பதி என்கின்றோம். பதி என்றால் பெருமாள், திரு என்றால் லட்சுமி. அப்போ லட்சுமியுடன் அருள்பாலிக்கும் பதியாக இருப்பதால் திருப்பதி. திருமலை, திருமலை என்பது திரு என்பது லட்சுமி, மலை என்பது மலையில் வாசம் செய்பவர்கள். வாசம் செய்பவர்கள் வெங்கடாஜலபதி, முருகன், ஐயப்பன், முக்கியமான தெய்வங்கள் எல்லாம் மலை மேல் வாசம் செய்யும். இதில் அதிகமாக சொல்லப்படுவது குமரனை மட்டுமே அதிகமாக சொல்கிறார்கள். ஏனென்றால் குமரன் இருக்கும் இடமெல்லாம் குன்றுள்ள இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதே பொருள். அப்போது மலையில் வாசம் செய்யும் குமரன் இருக்கும் ஊர்களிலெல்லாம் நாம் ஒவ்வொன்றாக பார்க்கும்போதும், இல்லை மற்ற தெய்வங்கள் இருக்கும் ஊர்களின் பெயர்களை நாம் உச்சரிக்கும் போதும் திரு என்ற அடைமொழியுடனே இருக்கும். திரு செந்தூர், செந்தூர் வேலவனாக அங்கு அருள்பாலித்தாலும் லட்சுமி குடிகொண்டு அவருடன் வாசம் செய்வதால் திரு செந்தூர் என்று சொல்லப்படுகின்றது. திரு பர குன்றம், அப்படியே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து கொண்டே போகலாம். லக்ஷ்மி வாசம் செய்யும் இடங்கள் அனைத்தும் திரு என்ற அடமொழியுடன் இருக்கும். அப்பொழுது இந்த உலகத்தில், இந்த கலியுகத்தில் நாம் வாழ்வதற்கு லக்ஷ்மி கடாட்சம் முக்கியமாக சொல்லப்படுகின்றது. ஆதலால் நாம் பெயர்களில் கூட எழுதும்போது உயர் திரு என்பார்கள். அதாவது உயர்ந்த நிலையில் திரு லக்ஷ்மி அருள் பெற்று இருப்பவர் என்று பொருள். அப்போது உயர் திரு என்று பெயரை குறி குறிப்பிடுவார்கள். திரு என்று குறிப்பிடும்போது அங்கு உயர் திரு என்று குறிப்பிடும்போது உயர்ந்த நிலையில் உள்ள ஒரு மனிதனை திரு லக்ஷ்மி கடாட்சத்துடன் இவர் இருப்பார் என்று சொல்லப்படும் வார்த்தையை உயர் திரு என்று, மதிப்புக்குரிய உயர் திரு என்று சொல்வார்கள். ஆனால் இவ்வுலகத்தில் வாழும்போது திரு என்ற அடமொழியுடன் நாம் வாழ்கின்றோம். லக்ஷ்மி நம்முடன் இருந்து வசிக்கும் வசிப்பதால் திரு என்ற அடமொழியுடன் நாம் வாழ்கின்றோம். இப்பொழுது இந்த உலகில் அருளுடன் வாழ்கின்றோம், பொருளுடன் வாழ்கின்றோம். ஆனால் வள்ளுவன் வாக்கு அருளில்லாதற்கு அவ்வுலகமில்லை, பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகமில்லை என்று சொல்வார். அப்பொழுது நாம் பொருள் இருந்தால் மட்டுமே இவ்வுலகில் வாழ்வதென்று அர்த்தமில்லை, அருளும் வேண்டும். அருளும் வேண்டுமென்றால் நாம் இறைபக்தியுடன், நாம் ஆன்மீக சிந்தனையுடன் கடவுளுடைய அருள்நிலையை நாம் பற்றி வணங்கும்போது அருளும் பொருளும் நமக்கு சேரும். அப்போது பொருள் கிடைத்தால் மட்டும் வாழலாம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அருளும் நமக்கு தேவை. அருள் இருந்தால் அவ்வுலகத்திற்கு நாம் செல்ல கடவுளுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இப்பொழுது அவ்வுலகில் அவ்வுலகில் சென்றவர்களுக்கு ஒரு அடைமொழி பெயர் வைப்பார்கள். அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். தெய்வ திரு என்று சொல்வார்கள். தெய்வங்கள் இருக்கும் இடமே அந்த இடத்தில் திரு என்ற அடமொழியுடன் நாம் செல்வதே தெய்வத்திரு என்று சொல்வார்கள். இவர் திரு என்ற லட்சுமி கடாட்சத்துடன் தெய்வங்களுடன் இணைந்துவிட்டார் என்று சொல்வதே தெய்வத்திரு என்று சொல்வார்கள். தெய்வங்கள் அவ்வுலகில் இருப்பதால் நாம் அவ்வுலகம் செல்ல தெய்வத்திரு என்று சொல்லி இந்த பெயருடன் நம் காலத்திற்கு பிறகு அந்த வாக்கியத்தை அமைப்பார்கள். தெய்வத்திரு என்று சொல்வார்கள். அப்பொழுது திரு என்றால் பரம்பொருளாக விளங்கும் ஒரே தெய்வமாக திரு லட்சுமி கடாட்சத்தை குறிப்பிடுகின்றார்கள். திரு என்ற சொல்லுக்கு அப்பன் அருளால் லட்சுமி கடாட்சம் என்பது பொருளாக விளங்கப்படுகிறது. நாம் இப்பதிவை அப்பன் முருகனருளால் திரு என்ற உதாரணத்திற்கு இப்பதிவை பதிவு செய்துள்ளோம். அனைத்து செல்வங்களும் கிடைப்பதற்கு இறைவனருள் கிடைக்க வேண்டுமென்றால் திரு என்ற லட்சுமி அருளும் நம்முடன் சேர்ந்திருக்க வேண்டும். அதனால் திரு என்பது லட்சுமி கடாட்சத்தை குறிக்கும் என்று இப்பதிவின் மூலம் அனைவருக்கும் பதிவு செய்கின்றேன். அப்பன் முருகன் அருளால் முருகனின் மகன் ரவி முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வாழ்க வளர்க வையக மக்கள், சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் சரணம், சண்முகா சரணமே.